அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்களுடைய ஆர்என் ப்ராடக்ட். இதில் நாங்கள் இப்போக்கி நியூவாக லான்ச் பண்ணி கொண்டிருக்கிறோம் என்னென்னா, எங்களோட சோப் ஐட்டங்கள். அதில் ஃபஸ்ட்டாக இருக்கிறது எங்களோட சோப் என்னென்னா நீம் சோப். அதாவது வேப்பிலையை வச்சு தயாரிக்கப்பட்ட ஒரு சோப்னா அது வந்து நீம் சோப். இந்த வேப்ப இலையை மாத்திரமே நாங்கள் வச்சு தயாரித்திருக்கிறோம். ஸோ இதை நீங்கள் வாங்கி உங்களோட யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கும். என்னென்ன பெனிஃபிட்னா, எங்களுக்கு முகத்தில் இருக்கிற பரு, தலையில் இருக்கிற சடுகு, பொடுகு, பேன் போன்ற அனைத்து ப்ராடக்ட் அனைத்து பிரச்சனைக்கும் இது ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷன் அண்ட் பெஸ்ட்டான ஒரு ப்ராடக்ட். ஸோ இது உங்களுக்கு ரீசனபிள் ப்ரைஸ்லேயே நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கொள்ளலாம். உங்களுக்கு ஆல் ஓவர் ஸ்ரீலங்கா உங்களுக்கு டெலிவரி எடுத்துக்கொள்ளிடும். ஸோ வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கொள்ளுங்க. எங்கள்கிட்ட பதினஞ்சுக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட் இருக்கிற. ஸோ வாட்ஸ்அப் வந்தால் நீங்கள் வந்து பதினஞ்சு மேற்பட்ட ப்ராடக்ட்டை பார்க்கலாம். நான் ஒன் பை ஒன் அப்டேட் போடுவேன். ஸோ இந்த இதை யூஸ் பண்ணுறதால உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே உங்களுக்கு ஏற்படாது. ஸோ உங்களுக்கு இந்த சோப் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி சோப்பை வாங்கிக்கொள்ளுங்க. ஆல் ஓவர் ஸ்ரீலங்கா டெலிவரி இருக்குது.